Tamiltrade1000 நண்பர்களுக்கு வணக்கம். ஃப்ரைடே வந்து கடந்த 6 மாதத்தில் இல்லாத ஒரு ரேலி மார்க்கெட் வந்து Nifty யும் பேங்க் Nifty யும் சென்செக்ஸ் எல்லாமே. பேங்க் Nifty லாம் வந்து போன எலெக்ஷனுக்கு ரிசல்ட் வந்தது இல்லையா ஜூன், அதுக்கப்புறம் கடந்த வெள்ளிக்கிழமை தான் நமக்கு வந்து ஒரு பெரிய ரேலி வந்திருக்கு. அதே மாதிரி Monday மார்க்கெட்டு எப்படி இருக்கும்? வெள்ளிக்கிழமை வந்ததுக்கு காரணம் வந்து மகாராஷ்டிரா எக்ஸிட் போல் வந்தது, Maharashtra election result, Maharashtra and Jharkhand. But ரெண்டுலேயுமே பிஜேபி வரும்னு ஒரு கணிப்பு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதனால் வந்து மார்க்கெட் ரொம்ப இழுத்துட்டு போச்சுது. அதுக்கு முதல் நாள் வந்து அதானி ப்ராப்ளம் வந்து மார்க்கெட்டு கீழே தள்ளிட்டு போனாங்க. Monday வந்து மேக்சிமம் வந்து ரொம்பவும் மேலே போகாது, ரொம்பவும் கீழே வராது. பிரச்சனை என்னென்னா அதானி மேலே அமெரிக்காவிலேருந்து கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க, விசாரணைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க, சம்மன் அனுப்பியிருக்காங்க. ஸோ அதனால் மறுபடியும் அதானியோட பங்குகள் எல்லாமே, அதானி குரூப் ஆஃப் கம்பெனிஸ் எல்லாமே கொஞ்சம் டவுன் ஆக சான்ஸ் இருக்குது. மார்க்கெட் ரிசல்ட்டுக்கு, எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி மார்க்கெட் அன்றைக்கி வெள்ளிக்கிழமை புல் ஆகிட்டு, பட் இப்போ ரிசல்ட் வந்தது என்னென்னா மகாராஷ்டிரா நல்ல மெஜாரிட்டி பிஜேபி வந்திருக்குது. பட்டு ஜார்க்கண்டில் வந்து அவங்க ரொம்ப கம்மியாக வந்திருக்கிறாங்க. ஆளுங்கட்சியாக வந்து காங்கிரஸ் கூட்டணி தான் வந்திருக்குது. ஸோ அந்த மார்க்கெட்டுடைய ரிசல்ட், அதாவது எலெக்ஷன் ரிசல்ட் வந்து Monday வந்து ரொம்ப அதிகமாக இருக்காது. அதனால் ரொம்ப அதிகமாக வந்து ரைஸ் ஆகிறதுக்கு அன்றைக்கி வாய்ப்புகள் கம்மி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு Nifty வந்து வெள்ளிக்கிழமை க்ளோஸ் ஆனது 23,907. ஒரு 2 நாளுக்குள்ளேயே ஒரு நல்ல ஒரு ரேஞ்சுக்கு Nifty வந்துட்டு, அதனால் பக்கத்தில் நியரஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா 24,000 இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு 24,128 and then 24,286. Morning suppose கொஞ்சம் டவுன் ஆகி ஓப்பன் ஆச்சுன்னா 23,587 வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குது. அதை விட கீழே சஸ்டைன் ஆகிட்டு இருந்தாங்கன்னா 23,352 and then 23,246. வெள்ளிக்கிழமை வந்த லோக்கு ஹைக்கு உள்ள ஸ்பேன் பார்த்திங்கன்னா 597. இது வந்து ரீசன்ட் டேஸில் இல்லாத ஒரு ஸ்பேன்.
சேம் பேங்க் நிஃப்டியும் அதே மாதிரி தான். பேங்க் நிஃப்டியாவது ஒரே நாள் 1200 பாயிண்ட்லாம் ஸ்பேன் வந்திருக்குது. பேங்க் நிஃப்டி வந்து அந்த நிஃப்டி அளவுக்கு பெரிய ரேலி இல்லைன்னா கூட அதுவுமே ஒரு எக்ஸ்பெக்டட் லெவலுக்கு மேலே தான் ஃப்ரைடேயில் க்ளோஸ் ஆகிருக்குது. ஃப்ரைடே க்ளோஸ் ஆனது வந்து 51,135. பேங்க் நிஃப்டியோட ரெசிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மார்னிங்கில் வந்து கொஞ்சம் வரலாம் மேலே 51,278, தென் 51,402, அதுக்கு மேலே சஸ்டைன் ஆகிருந்தாங்கன்னா 51,652. சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 50,792. Next support 50,558. அதுக்கு கீழே சஸ்டைன் ஆனால் 50,322. சம்டைம்ஸ் 58,000 வரைக்கும் வரதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது. பட்டு நீங்கள் நல்ல சப்போர்ட்டையும் ரெசிஸ்டன்ஸையும் வச்சுட்டு மார்க்கெட்டை நீங்கள் பிஇஓ சிஇஓ பை பண்ணிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ரொம்ப தூரமாக வெயிட் பண்ணாதீங்க. ஸ்டாப் லாஸும் நெருக்கி வைக்கிற மாதிரி உள்ள இடமா பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. நம்மளோட Premium குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா டெய்லி ஒரு மினிமம் 2000 ருபீஸ் ப்ராஃபிட் எடுக்கலாம். ஒரு 30,000 ருபீஸ் கேபிட்டலில். இன்னும் நிஃப்டியுடைய லாட் சைஸு மற்ற எல்லா ஸ்ட்ரைக்குடைய அது என்ன சொல்கிறது, நிஃப்டி பேங்க் நிஃப்டி எல்லா ஸ்கிரிப்டுடைய லாட் சைஸும் இன்னும் மாற்றலை. நவம்பர் 20க்கு அப்புறம் மாற்றுறதா சொன்னாங்க. பட்டு 20யும் தாண்டிடுச்சுது. பட்டு இன்னும் சேஞ்ச் பண்ணலை. சம்டைம்ஸ் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து தான் பண்ணுவாங்க. நார்மலாக வந்து 3 மந்த்ஸ் டைம் வேணும் அதுக்கு. இவங்க வந்து 1.5 1.75 மாதத்துலேயே பண்ணுறதா சொன்னாங்க, 50 டேஸ்லேயே. அதனால் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். அப்படி லாட் சைஸை இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா நம்மளும் கொஞ்சம் ஃபண்டு இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இல்லைனா நம்ம வந்து குவான்டிட்டியாக குறைக்கணும். ஏன்னா கொஞ்சமாக வச்சு ட்ரேட் பண்ணுறவங்களுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் Premium குரூப்பில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா நம்மளுடைய WhatsApp நம்பர் 7639210788. இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். நாங்கள் எப்படி பே பண்ணணும்னு சொல்கிறோம். மந்த்லி 1500 ருபீஸ் தான் நம்மளுடைய Premium குரூப்புடைய ஃபீஸ். உங்களுக்கு இந்த வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதுவும் சொல்ல நீங்கள் விரும்புனீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை கிளிக் பண்ணிடுங்க. நம்மளுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, very thank you. Happy trading and safe trading. Thank you.